டிசம்பர் வந்துட்டாலே தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா, சைக்ளோன் எப்போ வரப்போகுது, தண்ணி எப்போ வீட்டுக்குள்ளே வரப்போகுது, பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், வேளச்சேரி ஏரியாவில் எல்லா பிரிட்ஜ்லையும் எப்போ காரை கொண்டு நிப்பாட்டுறது அப்படிங்கிற ஒரு வழக்கமாக ஆயிடுச்சு. இதெல்லாம் வழக்கமாக இருந்துச்சு. இப்போ DITWAH சைக்ளோனை பற்றி தான் பேச போகிறேன். இது என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்காவில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. கிட்டத்தட்ட 120 பேர் இறந்து போயிட்டாங்க, அதுக்கு மேலே 100 பேர் காணாமல் போயிட்டாங்கங்கிறாங்க. ஸோ அங்கே இருந்தால் அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ரீலங்காவில இருந்து சவுத்தில் கீழேருந்து அப்படியே வந்து எங்கே வருது, ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் அப்படியே சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அப்படியே நம்ம கடலூர், பாண்டிச்சேரி போய் அப்படியே சென்னைக்கு வருது. இதனுடைய மூமெண்ட்டு தான். இந்த DITWAH அப்படிங்கிற சைக்ளோன் வந்துட்டு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு நைட்டு தெரியும்னு சொல்லியிருக்காங்க சென்னையில். நாளைக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்படும். பட் அதுக்கு பிறகு மண்டே டியூஸ்டேலாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. பட் ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஸ்ரீலங்காவில், இலங்கையில் மிகப்பெரிய பாதிப்பு. அதன் ஓரம் இருந்த கிராமங்கள் எல்லாமே வந்து நிறைய தண்டவாளங்கள், பிரிட்ஜுகள், வீடுகளுக்கும் தண்ணி வந்து I think Sri Lanka சந்தித்த சைக்ளோன்லேயே இது ஒரு மிக முக்கியமான அது அதிக பாதிப்பு ஏற்படுத்திய சைக்ளோன் சொல்கிறாங்க. பட் நமக்கு வந்து நான் போய் பார்த்தேன், நம்ம ஏரியா சென்னையிலலாம் போய் பார்த்தா காற்று பயங்கரமாக இருக்குது, லைட்டாக மழை பெஞ்ச ஒழிய பெரிய சைக்ளோனுக்கான ஒரு பெரிய இம்பேக்ட் எதுவும் இல்லை. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒருவேளை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு கரெக்டாக ப்ராப்பராக வந்து இந்த ட்ரைனேஜு, மழை நீர் வடிகால்லாம் கரெக்டாக கட்டி பண்ணிட்டாங்களா அப்படின்னா அதுவும் கூட இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், வேளச்சேரிலாம் ப்ராப்பராக மழைநீர் வடிகால்லாம் செஞ்சு ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். பட் அதை தாண்டி நம்மள இன்னும் பாதிக்கலை. அந்த DITWAH அப்படிங்கிற சைக்ளோன் வந்து நம்ம பாதிக்கலை. பட் இது வந்து ஸ்ரீலங்காலேருந்து சைடோ கடலோரங்கள், நம்ம சவுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சவுத்தில் அப்படியே மேலே ஏறி வருது. இங்கேருந்து ஒரு 200-300 கிலோமீட்டர்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து அப்படியே வந்து ஆந்திரா போயிடும். ஆந்திரா, தெலுங்கானா இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்க போகுது. டுநைட் இன்னைக்கு அதாவது சனிக்கிழமை இரவு ப்ளஸ் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடுமையான மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க, வீட்டில் இருங்க, எங்கேயும் போகாதீங்க. மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி மக்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த சைக்ளோன் வந்துட்டு ஸ்ரீலங்காவை பயங்கரமாக பாதிச்சிருக்கு. நமக்கு இது வரைக்கும் அதிகமாக இல்லை. பட் ஆனால் எல்லா ஏரியாலையும் தண்ணீர்களை திறந்து விட்டு மிக அருமையான செக்யூரிட்டி சிஸ்டத்தை வச்சு, சேஃப்டி மெஷர்மெண்ட் வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டு நீங்களும் எல்லாம் நியூஸ், டெய்லி நியூஸ் பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ ஒன் வே இது வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். இன்னொன்று நமக்கு தெரியலை பாதிப்பு, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். 2 days or 3 days கழிச்சு தான் என்னோட இம்பேக்ட் தெரியும். ஸோ இந்த DITWAH அப்படிங்கிற இந்தியன் ஓஷனில் நடக்கக்கூடிய இந்த ஒரு சைக்ளோன் வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம சவுத் கடலோர மக்கள் வந்து மிக பயங்கரமாக பாதிக்குது. சென்னையில் பாதிச்சாதான் பாதிப்புன்னு கிடையாது. தமிழ்நாட்டில் சவுத் கடலோரங்களுக்கு எல்லா ஊர்களையுமே பாதிக்குது. ஸோ உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் கால் பண்ணி பேசுங்க. அவங்க சேஃபாக இருக்க சொல்லுங்கள். வீட்டை விட்டு வெளியே வர சொல்லாதீங்க. இது வந்து நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது. மிக மோசமான cyclone, one of the dangerous cyclone தான். இன்னும் சென்னையை பயங்கரமாக பாதிக்கலை. அதனால் பி கேர்ஃபுல். தயவு செய்து இந்த சைக்ளோனை சாதாரண நினச்சாதீங்க. தண்ணியை திறந்து விட்டு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தால் தான் பெரிய சைக்ளோன் கிடையாது. இந்த மாதிரி சைக்ளோன்ஸ் நமக்கு தெரியாது எப்படி அட்டாக் பண்ண போகுதுன்னு. ஸோ ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். Thank you.